அடப்பாவிகளா, கடைசியில் இந்த மாதிரியா நடக்குன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. அது என்னென்னு நான் அப்புறமா சொல்கிறேங்க. Hi my family, welcome to my YouTube channel. நான் உங்கள் பவி.
இது தாங்க என்னோட அழகான ஊர். போன டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தேம்மா, அது எந்த ஊருன்னு கேட்டிங்கன்னா அது வந்து எங்கள் தாத்தாவோட ஊர். இது வந்து எங்கள் அப்பாவோட ஊர். ஐ மீன் நான் வந்து பிறந்து வளர்ந்த ஊர் வந்து இந்த ஊர் தான்.
என்னோட அந்த அழகான ஊரை நீங்களும் பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோட லாஸ்ட் எண்டில் வந்து எங்கள் ஊரில் வந்து இந்த விளையாட்டு போட்டியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் வந்து நான் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு மலையை பார்க்குறீங்க இல்லையா, அந்த மலை வந்து எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸான ஒரு மலைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலைக்கு ஒரு ஒரு வரலாறு கூட இருக்குது.
அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அனுமர் வந்து மலையை தூக்கிட்டு போகும்போது அதில் ஒரு பாதி வந்து உடஞ்சி கீழே விழுந்திருக்கும் இல்லையா, அதை உடஞ்சி விழுந்ததில் வந்து நிறைய பீஸ் வந்து செதறி போயிருக்கும். அந்த ஒரு பீஸு தான் இந்த மலைன்னு அந்த காலத்துலேருந்து எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க உண்மையான ஒரு விஷயம் கூட. இதை வந்து கேரளாவில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது இல்லையா? அதனால தான் நான் அந்த விஷயம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, நான் சரி மலை மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கிளம்புனேன். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா பாதியிலே வந்து மழை ரொம்ப வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. அதனால் எங்களால் மலை ஏறி போக முடியல. அது மட்டும் இல்லைங்க, இந்த மலை மேலே இருக்கிற இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயுமே கிடைக்காத நிறைய மூலிகை செடிகள் வந்து இந்த மலை மேலே இருக்குங்க. சின்ன வயசுல எங்கள் பாட்டி வந்து கை வைத்தியம் தான் பார்ப்பாங்க. அப்போ அந்த கை வைத்தியத்துக்காக நிறைய மூலிகை செடிகள் வந்து இந்த காட்டுக்குள்ளே வந்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய சித்தர்கள்லாம் யூஸ் பண்ணுற நிறைய மூலிகை செடிங்கள்லாம் இந்த காட்டுக்குள்ளே நிறைய இருக்குங்க. ஆனால் இப்போ இருக்கான்னு என்ன சத்தியமாக எனக்கு தெரியல. ஆனால் அந்த காலத்தில் அந்த மாதிரி செடிகள்லாம் நிறைய இருக்குது. இடையில வந்து இந்த காட்டு தீ வரும் தெரியுமா, அந்த டைமில் வந்து நிறைய வந்து மரம் செடி கொடிகள் நிறைய மூலிகை செடியெல்லாம் எரிஞ்சு போயிடுச்சுங்க இந்த காட்டுக்குள்ளே. இருந்தாலும் காட்டுக்குள்ளே போய் தேடிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த பழங்காலத்து வைத்தியத்துக்கு யூஸ் பண்ணுற செடி கொடியெல்லாம் நிறையா இருக்குங்க. நான் ரொம்ப வருஷம் கழித்து இந்த மலைக்கு போகலான்னு பிளான் பண்ணி வந்தோங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா மழை வந்துடுச்சு. அதனால் எங்களால் வந்து மலை ஏறி போக முடியலைங்க. அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இதுதாங்க நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், ஆசை ஆசையாக வந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த இடம்லாம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்தோடனே மழை வந்துடுச்சு. அதனால சரி வீட்டுக்கு போகலாம் நாங்கள் கிளம்பி வந்துட்டேங்க. கிளம்பி போகிற வழியில் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. சரி இதையும் கொஞ்சம் பார்த்துட்டு போயிடலான்னு அதை கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேங்க.
இங்கே வந்து செம்ம ஜாலியாக எல்லாருமே டான்ஸ் ஆடிக்கிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. அதை கொஞ்ச நேரம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். சரி ஃபங்க்ஷன் முடியிற வரைக்கும் உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம் பார்த்தா மறுபடியும் மழை வந்துடுச்சுங்க. இங்கேயுமே வந்து என்னால் ரொம்ப நேரம் நின்று வேடிக்கையும் பார்க்க முடியல.
குட்டி பசங்களை வேறு அழைச்சிட்டு போயிருந்தேன்னா சரி அவங்கள வச்சுக்கிட்டு மழையில் ரொம்ப நேரம் நின்னேன்னா பசங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே கிளம்பி வந்துட்டேங்க. என்ன ஒரு சின்ன வருத்தம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷம் கழிச்சு ஓண பண்டிகை கொண்டாடுறதுக்காக ஊருக்கு வந்திருக்கோம். ஆனால் அந்த மழை வந்ததுனால அது வந்து சரியாக எதுவுமே என்ஜாய் பண்ணவே முடியல.
அது வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் இத்தனை வருஷம் கழிச்சு நான் பிறந்து வளர்ந்த ஊரை வந்து பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஸோ இந்த சந்தோஷத்தை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ண நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.